வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான பழத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, தூக்க மாத்திரை இன்றி தூங்க முடியல, தோல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, ரத்த சோகை இருக்குது, மன உளைச்சல், மனக்கவலை, நரம்பு தளர்ச்சி, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இங்கே பார்க்குற இந்த பழம் சப்போட்டா இல்லை, ஆனால் பார்க்குறதுக்கு சப்போட்டா மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப சைஸ் சின்ன, அதை விட சின்னதாக இருக்கும். இதுக்கு பேர் longan fruits. இது வந்து சைனாவில் ட்ரேகான் ஐ அப்படி பேர். இதனுடைய தாயகம்னு பார்த்தா சைனா, அப்புறம் வெப்பமண்டல ஆசிய பகுதி. அவ்வளவு சத்துக்கள் அடங்கியிருக்கிறது. முக்கியமாக விட்டமின் சி இதில் நிறைஞ்சிருக்கு. அப்புறம் vitamin B one, B two, B three கூட இதில் இருக்குது. சோடியம், மெக்னீஷியம், பொட்டாசியம், கால்சியம், தாமிரம், அப்புறம் இரும்பு, ஜிங்க்கு, மேங்கனீஸ், பாஸ்பரஸ், குறைவான கொழுப்பும் இதில் இருக்குது. டக்குன்னு பார்த்தா சப்போட்டா பழம் மாதிரி தெரியும், ஆனால் சப்போட்டா இல்லை. சப்போட்டா விட மினியில் விட அதை விட சின்ன சைஸில் இருக்குது. இது உள்ளே பார்த்திங்கன்னா நுங்கு மாதிரி இருக்கும். அதனுடைய கொட்டை கருப்பாக இருக்கும். நார் சத்தும் இதில் நிறைஞ்சிருக்கு. அப்புறம் இதில் கேலிக் ஆசிட், எலாஜிக் ஆசிட்லாம் இருக்குது. கேலிக் ஆசிட் இருக்குது. இது ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக செயல்படுது. இந்த இது ஒரு சிறந்த பினாலிக் கலவை. ஏன்னா ஆக்சிஜனேற்ற அழற்சி எதிர்ப்பு பண்பும் கொண்டு இருக்குது. பாக்டீரியா எதிர்ப்பு பண்பும் இது கொண்டு இருக்கிறது. புற்றுநோயை எதிர்க்கின்ற பண்பு உள்ளது. எலாஜிக் ஆசிட் இது வந்து புற்றுநோய் வளர்ச்சியை குறைக்கிறது, மூளையின் செயல்பாட்டை பாதுகாக்கிறது. அதனால் இது மூளைக்கு நன்மை செய்கின்ற ஒரு பழம். அல்சமைர் அபாயத்தை இது குறைக்கிது. இதில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கிறதுனால வயதான தோற்றம், அதாவது இந்த சுருக்கங்கள், கோடுகள், இது எல்லாமே இது வந்து மேம்படுத்துது. தோலில் வ வறட்சியை இதை நீக்கி தோலை மினுமினுப்பாகவும் இளமையாகவும் வைத்திருக்க உதவுது. கொலாஜன் உற்பத்தியை மேம்படுத்துகிறது. அதனால் தோலில் வந்து புதிய செல் உருவாக இது ரொம்ப உதவியாக இருக்குது. பழம் வந்து பயோ ஆக்டிவ் பண்பு நிறைஞ்சிருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா அந்த நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கிறது. அதனால் இந்த மன உளைச்சல், கவலை, தூக்கமின்மை இவற்றை எல்லாமே இது சரி செய்கிறது. பாலிபினால் கெமிக்கல் வந்து புற்றுநோய் செல்களை உடலில் வளர்வதை தடுக்கிறது. இனிப்பு சுவை கொண்டது. அதில் ஆல்கலாய்டுகள், பாலிபினால்கள் உள்ளன. வெளிநாடுல பார்த்தோன்னா இதில் வந்து ஜூஸு, ஜெல்லி எல்லாம் செய்து பயன்படுத்துகிறாங்க. சீனாவில் வந்து இதை மருத்துவத்தில் ரொம்ப நாளாக பயன்படுத்தி வந்திருக்காங்க. இரத்த சோகை குறைபாட்டிற்கு இரும்பு சத்து உதவுகிறது. இந்த இரும்பு சத்து இந்த பழத்தில் உள்ளது. லோங்கானுடைய கொட்டை பாருங்களேன், டக்குன்னு பார்த்தா நுங்கோட பெரிய அந்த நுங்கு பழுத்து எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது. இது வந்து இதுலேயும் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க, நிறைய சத்துக்கள்லாம் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லி. இது வந்து அந்த லோங்கான் பழம். இந்த பழத்தினுடைய மேல் தோல் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது. அந்த தோலை நம்ம எடுத்துட்டோம்னா அடுத்து உள்ளே பார்த்தோன்னா நுங்கு மாதிரி இருக்குது. அதை பாருங்கள், நுங்கு மாதிரி இருக்குது பாருங்கள். இதனுடைய உள்ளே தான் வந்து இதை பாருங்கள், கொட்டை கருப்பாக இருக்குது. இந்த பழம் வந்து இனிப்பு சுவை, இதனுடைய சுவை வந்து நம்ம லிச்சி பழம் சாப்பிடும்போது எந்த அளவுக்கு இனிப்பு சுவை இருக்கோ அது மாதிரி தான் இந்த பழத்தை சாப்பிட்டாலும் எடுத்துகிட்டு இந்த சதைப்பகுதியை அப்படியே மென்று சாப்பிட வேண்டியதான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஜிங்க் சத்து கூட இருக்குது. ஜிங்க் சத்து நம்ம உடம்புக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா ஜிங்க் நமக்கு இருந்தால் தான் நல்லா வந்து பசி எடுக்கும், நல்ல மனநிலை இருக்கும். அந்த இனப்பெருக்கத்துக்கெல்லாம் அந்த இதுக்கு ரொம்ப இது உதவியாக இருக்குது இந்த ஜிங்க்கு. எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த உதவுது, சருமத்தை பாதுகாக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வெள்ளை அணுக்களை வந்து நோயை எதிர்த்து உடல் போராடுறதுக்கு இந்த வெள்ளை அணுக்களுக்கு ரொம்ப துணை செய்கிறது இந்த ஜிங்க்கு தான். அதனால தான் காயங்களெல்லாம் விரைந்து ஆற்றுறதுக்கு இது உதவுது. ஜிங்க்கு அதிகம் நிறைஞ்சிருக்கிற உணவை பற்றி நான் ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன், பார்த்து பயன்பெறுங்க. குறைந்த கொழுப்பு கார்போஹைட்ரேட் உணவை எடுத்துக்கொள்கிற அந்த கெட்டோஜெனிக் அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல உணவுன்னே சொல்லலாம். அப்புறம் நமது உடலில் வந்து மன அழுத்த ஹார்மோன் கார்டிசோலின், இந்த பழத்தை நம்ம சாப்பிட்றதுனால அந்த கார்டிசோலின் ஹார்மோன் அளவை இது குறைக்க உதவுது. அதனால் வந்து இந்த மன அழுத்தம் குறைவதனால தூக்கமின்மை, மன உளைச்சல், மன அழுத்தம், இது மூளையிலிருந்து நமக்கு வந்து இந்த நினைவாற்றலை அதிகப்படுத்த உதவுகிறது. நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஒரு ஹார்மோன் சுரக்குது. அதுக்கு வந்து செரோட்டோனின் அப்படின்னு பேர். அந்த ஹார்மோன் வந்து சரியாக நமக்கு சுரந்தாதான் நமக்கு வந்து சந்தோஷம் அது அதாவது மனத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். அதனால் மன அழுத்தம்லாம் மறையும். ஹார்மோன் குறையும் போது தான் நமக்கு வந்து மன இறுக்கம், அப்புறம் தலைவலி, எரிச்சல் இது எல்லாமே வரும். பொதுவாக வந்து இந்த பசி, தூக்கம், இந்த அறிவு மேம்பாடு திறன், அதாவது நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை அனைத்தையும் தீர்மானிக்கிறதே இந்த செரோட்டோனின் தான். ஸோ இதை வந்து பழம் இந்த செரோட்டோனின் ஹார்மோனை ஒழுங்குபடுத்த மிகவும் உதவியாக இருக்கிறது. லோங்கான் பழத்தை வந்து நம்ம அப்படியே உரித்து சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் இருக்கு இல்லையா, இதே வந்து இந்த பழத்தை பதப்படுத்தி, அதாவது இந்த பேரிச்சம்பழம், உலர்ந்த திராட்சை எப்படி பதப்படுத்தி விற்கிறாங்களோ அது மாதிரி இதையும் பதப்படுத்துகிறாங்க. அப்படி பதப்படுத்தி சாப்பிடும்போது அதனுடைய டேஸ்ட்டு வந்து சுவையிலுமே வித்தியாசமாக தான் இருக்குது. எப்படின்னா அந்த பேரிச்சம்பழம், உலர்ந்த திராட்சை நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இது இருக்குது. பல நாட்கள் தொடர்ந்து மாத்திரை மருந்து உட்கொள்கிறவங்க மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு தாராளமாக இதை எடுத்துக்கலாம். நல்ல உணவு, சீசனல் ஃப்ரூட் இது. இதை எல்லோரும் கட்டாயம் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.